அர்த்தம் குறித்து தேடல். உங்களுக்கான வாழ்வினுடைய அர்த்தத்தை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, தேடணும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் இந்த அத்தியாயம் உங்களுக்கானது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இதில் லோகோ சிகிச்சை அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா நாம் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்ஸ்குள்ளேயும் வரலாம். லோகோ சிகிச்சை எனும் உளவியல் சிகிச்சை முறையை தோற்றுவித்த விக்டர் பிராங்கலிடம் அதை பற்றி ஒற்றை வரியில் கூறுமாறு அவருடைய சக உளவியலாளர் ஒருவர் கேட்டபோது அதற்கு அவர், லோகோ சிகிச்சை முறையில் சிகிச்சை பெற வரும் மனநோயாளி நேராக நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு சில சமயங்களில் கேட்பதற்கு கடினமாக இருக்கும் விஷயங்கள் உட்பட பல விஷயங்களை செவிமடுப்பார் என்று கூறினார் அவருடைய சக உளவியலாளர். ஆனால் உளப்பகுப்பாய்வுக்கு சிகிச்சை முறையில் சிகிச்சை பெற வரும் மனநோயாளி ஒரு சாய்வரிக்கையில் அமர்ந்து தன் கால்களை நீட்டிக்கொண்டு பின்புறம் நன்றாக சாய்ந்து கிட்டத்தட்ட படுத்துக்கொண்டு சில சமயங்கள்